Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இல்லை, அது என்ன காட்டினாங்கன்னு நான் பார்க்கல. அது அது சொன்னாங்க, கேட்டேன் தம்பிகள்கிட்ட, பெரியார் அண்ணா அவங்கள பற்றி ஏதோ காட்டினாங்கன்னு. அது அது என்னன்னு தெரியாமல் நம்ம கருத்து சொல்ல முடியாது. அது ஐயா வேலுமணி அவங்க பேசுனதை நான் கேட்டேன். அது தெரியாது எங்களுக்கு, அதில் நாங்கள் அந்த கொள்கையில் உறுதியாக இருப்போம், அவங்கள மதிக்கிறோம் அப்படின்னு சொன்னது. அப்போ அதில் அதுக்கு மேலே பேசி நமக்கு பயன் இல்லை.
சார், இந்த நடிகர் ஸ்ரீகாந்த்ன்ற ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தியதாக சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க திரையுலகம்?
எனக்கு தம்பி ஸ்ரீகாந்த் தெரியும். என் என்னோட கருத்து, அவர் பாவம், ஒரு பாவம். அவர் திரையுலகில் எனக்கு தெரிஞ்ச வரை நிறைய பேர் இதில் இதை பயன்படுத்துகிறாங்கங்கிறதான், நிறைய புகழ்பெற்ற எல்லோருமே பயன்படுத்துகிறாங்கன்னு. அவர் இது சிக்கிக்கிட்டார், பாவம் தெரியாமல் அவர் மாட்டிக்கிட்டார். நான் அவருக்காக வருத்தப்படுறேன். அவர் பாவம், அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால்.
அவருக்கு சப்ளை பண்ணது இந்த அதிமுக ஐடிவின்னு அவர் ஒருத்தர் சொல்றாங்க, முன்னாள் நிர்வாகி.
இருக்கலாம், அதிகாரங்களுக்கு தெரியாமல் இந்த போதைப் பொருள் வராது. இது இங்கே நீண்ட நாளாக இது இருக்குது, நாடெங்கிலும் இருக்குது. திரையுலகில் மட்டும் இல்லை, கல்லூரி பள்ளி பள்ளிகள் கல்லூரிகளுக்கே போயிடுச்சு. குறிப்பாக வழிபாட்டு தலங்களில் எல்லாமே கொக்கைன், அந்த கஞ்சா அப்படின்னு எல்லாமே விற்கப்படுது. நான் நினைக்கணும் ஒழிக்கணும்ன்ட்டு, அரசு நினைக்கணும், நினச்சா ஒழிஞ்சிரும். அது தம்பி ஒரு புகழ்பெற்ற நடிகருங்கிறனால அவர் அவர் அதில் கைதாகிறதுனால அது வெளிச்சத்துக்கு வருது. இல்லைன்னா விற்றுக்கிட்டு தானே இருந்திருப்பாங்க. அவர் கைதாகலை அப்படின்னா இது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். இப்போ அவர் கைதானதுனால ஒளிஞ்சிட போகுதா? இல்லை, ஒழிக்கணும்னு அதிகாரம் நினைக்கணும், ஆட்சியாளர்கள் நினைக்கணும், நினச்சா ஒழிக்கலாம். அது அவங்க செய்ய மாட்டாங்க.